Hello viewers, welcome back to Nithan Bro channel. இன்றைக்கி நம்ம Nithan Bro சேனலில் immunity booster drink தான் பண்ண போகிறோம். இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் தான். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம Nithan Bro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த immunity booster drink பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னா கருவேப்பிலை, இது வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு எடுத்திருக்கேன், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இந்த ஒரு 4 பொருள் தான் எங்களுக்கு தேவைப்படுது. இப்போ வந்து 2 டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இந்த 2 டம்ளர் தண்ணியில் ஊற்றிட்டு அதுலேருந்து ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக நாங்கள் போட ஆரம்பிக்கலாம். இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிக்கணும், தண்ணியை கொஞ்சம் சூடு பண்ணிக்கணும். இந்த தண்ணியை சூடு பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு என்ன போட போகிறோன்னா, நம்ம எடுத்து வச்ச பட்டை, லவங்கம் எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் கொதித்த பிறகு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பட்டை சேர்த்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து 2 கிராம்பு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது அதுக்கப்புறம் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். இந்த ட்ரிங்க்ஸ் எதுக்கு நம்ம சாப்பிட போகிறோன்னா, இது வந்து நம்ம உடலில் இருக்கிற அந்த ரத்தம் வந்து ரத்தத்தை அணுக்கள் எல்லாமே நம்ம இன்க்ரீஸ் ஆகும். ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம கருவேப்பிலை சாப்பிட்டாலே நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. நம்ம சளி, இருமல் எல்லாமே குறையும். ஆஸ்மா பேஷண்ட் ஆஸ்மா லெவல் குறையும். அதே மாதிரி வந்து நிறைய தும்மல் வந்துகிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு. இந்த மாதிரி இந்த ட்ரிங்க்ஸ் குடிச்சோம் வச்சுக்கோங்களேன், தும்மல் வந்து வராமல், இந்த தும்மல் வந்து அலர்ஜி வராமல் இது பார்த்துக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம லேடிஸ்க்கு எல்லாமே கை கால் வலி, இந்த இடுப்பு வலி எல்லாமே வரும். இந்த ட்ரிங்க்ஸ் குடித்தோம்னா அவ்வளோ ஹெல்த்தியாகவே இருக்கும். நம்ம இம்யூனிட்டி பவரே இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து காலையில் நம்ம வந்து வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இதில் நம்ம தேன் அல்லது நாட்டு சர்க்கரை வந்து கலந்து குடிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான் இது. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். தேன் வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். இது நல்லா அந்த 2 டம்ளர் தண்ணி வந்து நல்லா சுண்டணும், 1 டம்ளர் தண்ணி வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டு நம்ம வந்து குடிக்கலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு முடி கொட்டும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த நம்ம குடித்தோம் வச்சுக்கோங்களேன், முடி நிறைய கொட்டாது, அவ்வளோ நல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம எல்லாருமே இதை குடிக்கலாம். சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை குடிக்கலாம். நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். நம்ம பட்டையும் கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கோம், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் குடிக்கிறதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம Nithan Bro சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.